அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்காரு. மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் செம்மையாமே அப்படின்னு ஒரு பாடல். இந்த பாடலுக்கு நிறைய பேர் நிறைய விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஐயா, நீங்கள் இந்த பாடலுக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லணும். இந்த பாடல் வந்து புரியுது, ஆனால் நீங்கள் வந்து யோகத்தினால தான் இந்த வந்து சமாதி நிலையை முக்தி நிலையை அடைய முடியும், அதில் ஒரு வழி அப்படின்னு சொல்லிடுறீங்க. ஆகவே செம்மையானால் செம்மையாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட பொருள் என்ன சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ மனம் செம்மை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். மனம் அது செம்மை ஆயிடுச்சா அப்படிங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். அப்ப இயற்கையில வந்து இயற்கையோட நேதிகள்னு ஒன்று இருக்கு. அதே போல வாழ்க்கைக்குன்னு வாழ்க்கையோட நேதிகள், மனிதன் வாழ்வதற்கான வாழ்க்கையோட நேதிகள்னு சிலது இருக்கு. சிலதை சட்டமா வச்சிருக்காங்க, சிலதை வந்து நீங்க வந்து சொல்லியிருக்காங்க, இயற்கையோட நேதிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்ப இதெல்லாம் என்ன, மனம் வந்து இப்ப நமக்கு வந்து செம்மையா இல்லையா அப்படின்னா வந்து ஏற்கனவே நான் பக்தி யோகன்ற ஒரு விஷயம் ஒரு காணொளி போட்டு வந்திருப்பேன். அந்த பக்தி யோகத்தில் அந்த காணொலியில் சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா, எல்லா உயிர்களிடத்தும் அன்பா இருக்கிறது. அது எப்படி அப்படின்னா, நம்மளோட எதிரி இருக்கார் இல்லையா, அவர் மேலையும் அன்பா இருக்கிறது. இயேசுநாதர் சொன்ன மாதிரி, பரமபிதாவே, இவர்கள் தவறு இன்னதென்று செய்வேன் என்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள், இந்த அறியாமையை மன்னியுங்கள், இவர்களுக்கு இது என்னவென்று தெரியவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாமர மக்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த பாமர மக்கள் தான் எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறாங்க. எனக்கு வாழ்க்கை முறையை பற்றி ஒன்றுமே தெரியாது, நான் டெய்லி போய் வேலைக்கு போகிறேன், சாப்பிட்றேன், அப்படின்னு சொல்லிட்டு அதிலேயே நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்காம, நூல்கள் படிக்காமலையும், பெரியவர்கள் சொல்லை கேட்காமலும், ஆன்மீக பாதையில் செல்லாமலும் சில பாமரர்கள் இருக்கார்கள் இல்லையா? அவர்கள் தான் இந்த அரசியலே நிர்ணயிக்கிறாங்க. யார் சரியானவர், யார் தவறானவர் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. எப்படி தெரியும் எது தவறு, எது சரி அப்படின்னு தெரியல. அப்போ கொஞ்சம் மட்டும் தெரியுது. என்ன அப்படின்னா, களவு, கொலை, இது எல்லாமே தவறு அப்படின்னு தெரியுது. அதே மீறி நிறைய தவறுகள் இருக்கு. அது வந்து நல்ல ஒரு மனதை நடுங்க செய்தல், மற்றவங்களுக்கு மனதால கூட தீமையே நினைக்காம இருக்கிறது, நம்ம எதிரியை கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது. இதுக்கு வள்ளலார் ஒரே வழியில ஒன்று சொல்லிடுவார், ஆன்மநேய ஒருமைப்பாடு அப்படின்னு சொல்லிடுவார். இந்த ஆன்மநேய ஒருமைப்பாட்டில் ஒருத்தவர் இருக்கணும். எல்லா உயிரையும் நேசிக்கணும், நம்ம எதிரியும் நேசிக்கணும். ரொம்ப சிரமம் இல்லையா? எதிரி எப்படி நேசிப்பீங்க? கடவுளே உங்க எதிரியா வந்தா கடவுளே எதிர்ப்பீங்க. இப்ப எதிரியை நேசிக்கிறதுன்னா என்ன, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. ஆனால் இங்க செம்மைன்னா அதுவும் தானே வருது உங்களுக்கு. ஆசை, பொறாமை, பந்தபாசம், விருப்பு வெறுப்பு,
Received 120 rupees on Google Pay for Business.
காமம், குரோதம், இது எல்லாமே இல்லாம இருக்கிறது. ஆணவம், அகங்காரம், இது எல்லாமே இல்லாம இருக்கிறது. இது எல்லாமே இல்லாம ஒரு மனிதனால இருக்க முடியுமா? நீ முயற்சி பண்ணி பாருங்க. பொய் சொல்லாம இருக்கிறது, நீ மற்றவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்றது, நல்லது பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, சும்மா இருக்கலாம். இப்படி ஒரு மனிதனால் இருக்க முடியுமே ஆனால் அதுதான் செம்மை. இந்த செம்மையில இன்னொன்னு வருது. இது எல்லாத்தையும் ஓரளவுக்கு செஞ்சிருவீங்க. பந்த பாசம் இல்லாமல் இருக்கணும். என் மனைவி மேலேயோ, மனைவி கணவன் மேலேயோ, குழந்தைங்க மேலேயோ பாசம் பற்று இருக்கக்கூடாது. தாய் மேலே, தந்தை மேலே, உறவினர் மேலே, காதலி மேலே, யார் மேலேயும் பந்தவாசம் இல்லாமல் இருக்கணும். இறைவன் ஒருவர் மேலே மட்டும் இருக்கணும். கடைசியில் அந்த இறைவன் மேலே இருக்கிற பற்றையும் நீங்கள் அறுத்துடணும்.
இப்படி இருக்கணும். இப்படி இருந்தால்தான் அந்த மனம் செம்மை. இப்படி செம்மையான மனம் யாருக்காவது இருக்குமா? நீங்க சொல்லுங்க. வாய்ப்பு மிக மிக குறைவு. இந்த செம்மையா யாரு இப்படி இருக்கிறாங்களோ அவங்களோட எல்லாமே செம்மையா. ஏன் அப்படின்னா, அப்படி ஒரு மனிதன் இருந்தா அவனே கடவுளாக மாறுகிறான். அப்படி இருக்கிற அந்த நபர் இருக்கார் இல்லையா, அவரெல்லாம் மந்திரெல்லாம் சொல்லி இறைவனை வந்து ஜெபிக்க வேண்டாம். அப்ப ஆரம்ப காலத்தில் மந்திரம் சொல்லி, ஆனால் மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும் என்றால், பேசாத மந்திரம் என்று வள்ளலார் சொல்வார். மந்திரத்தை மனதுக்குள் சொல்ல வேண்டும், வாயை விட்டு வெளியில சொல்லக்கூடாது. ஆரம்பத்தில் வாயை விட்டு வெளியே சொன்னாலும் போக போக மனதிற்குள் சொல்ல வேண்டும். அப்படி சொன்னீர்கள் என்றால் ஜீவன் மேலே ஏறும். அப்படி மந்திரம் நீங்கள் சொல்ல வேண்டாம் சொல்லிட்டார். செம்மையாயிடுச்சு, உங்க மனம் செம்மையாயிடுச்சு, நீ நல்லவனா வாழுறீங்க, நீ வந்து தேவனா வாழுறீங்க, அப்புறம் எதுக்கு நீங்க வந்து வாசியை உயர்த்தணும்? மேல வாசிய உயர்த்த வேண்டாம். அதுக்கப்புறம் என்ன பண்ண வேணாம், வாசியை அங்கே நிறுத்துறோம் இல்லையா, வாசியை நிறுத்த வேண்டாம். சில விதமான மூச்சு பயிற்சிகள், கும்பகம் அப்படின்ற ஒன்று உண்டு. சித்த வித்தையில் கும்பகம் எல்லாமே, ரேசகம் பூரகம் எல்லாமே உள்ளுக்குள்ளரே நடக்கும், நீளங்கீழுமாக நடக்கக்கூடிய. அப்படி நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்களே எப்படி வாழுறீங்க? கடவுளாக தான் வாழுறீங்க. கடவுளாகவே நீங்க வாழும்போது அப்புறம் ஏன் கடவுள் தன்மைக்கு திரும்பவும் நீங்க பாடுபடணும்? அப்ப இந்த பயிற்சி, இந்த முயற்சி, தவம் எல்லாம் எதற்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை செம்மைப்படுத்துவதற்காகவே. உங்கள் அகங்காரத்தை செம்மைப்படுத்த வேண்டும். அடுத்தது எண்ணங்களை செம்மைப்படுத்த வேண்டும். நான் என்ற அகங்காரம் இருக்கவே கூடாது. யான் எனது, என்னால் முடியும், நான் தான் இதை செஞ்சேன் அப்படின்ற எண்ணமே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கணும். புகழுக்காக ஆசைப்படக்கூடாது. புகழுக்காக ஏழைங்களோட வைத்தறிச்சலை கொட்டிக்க கூடாது. இப்படி நிறைய அதிகாரிகள் புகழுக்காக, பணத்துக்காக ஏழை மக்களோட வைத்தறிச்சலை கொட்டிக்கிற அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. அது நமக்கு தெளிவாக தெரியும். நிறைய பேர் இருக்காங்க. அதை நான் இன்னொரு நாள் தெளிவாக இன்னொரு காணொலியில் போடுறேன். அப்படி ஏழை மக்களை அவஸ்தைப்படுத்தக்கூடாது.
அப்படி அந்த அது அது அப்படி அவஸ்தைப்படுத்திட்டோம் என்றால் அவங்களுக்கெல்லாம் அகங்காரம் செயல்படுகிறது. அப்ப என்ன பண்ணும்? அகங்காரத்தை அடக்கணும். எண்ணத்தை நல்ல எண்ணமா மாற்றணும். எண்ணமா மாற்றணும். நல்ல எண்ணமா மாற்றக்குள்ள மனமும் எப்படி இருக்கும்? மனமும் உள்ளார அடங்கிடும். எண்ணமே இல்லை அப்படின்னக்குள்ள மனம் எங்க போகும்? அடங்கி ஜீவனுக்குள்ள போயிடும். இப்ப ஜீவனுமே அதை மாதிரி எதுவுமே நினைக்கவே இல்லை. நம்ம புத்தியும் நினைக்கவே இல்லை. எல்லாமே எப்படி இருக்கும்? ஒடுங்கி இருக்கும். ஒடுங்கி இருக்கிற நேரத்தில் ஏதாவது செயல் இருக்கான்னா ஒரு செயலும் இல்லை. இப்ப எண்ணமற்ற நிலையில யாருக்கு கெடுதல் நம்ம நினைக்க போறோம்? யாருக்கும் கெடுதல் நினைக்க போறல. உள்ளார எண்ணமற்ற நிலையில ஜீவன் கூட ஒடுக்கமாக இருக்கிறப்ப இப்ப யாருக்காவது தவறு பண்ண போறோமா? ஐயும் புலன்களே செயல்படலை. நம்ம ஏதாவது செய்ய போறோம்னா ஒண்ணுமே செய்ய மாட்டோம். அப்ப கனவுல வந்து எண்ணங்கள் வரும். அப்ப எண்ணமே இல்லை அப்படின்னா அங்கேயும் ஏதாவது செய்ய போறோம், அங்கேயும் எதுவும் செய்ய போறோம். இப்படி நீங்கள் செம்மையாக இருந்தால் வாசியை உயர்த்த வேண்டாம், வாசியை நிறுத்த வேண்டாம், மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். செம்மையானால் செம்மையாமே அப்படின்னு இதை முடிப்பாரு. ஆனால் இப்படியெல்லாம் செம்மையாவதற்காக தான் இந்த யோகம், தவம், அனைத்து விஷயங்களும். அது செம்மையாக மாட்டேங்குது. இந்த மனம் வந்து தறிகெட்டு ஓடுது. எண்ணத்தின் வாயிலாக, அங்க அகங்காரத்தின் வாயிலாக தறிகெட்டு ஓடுது. அப்ப அதை உள்ளார பிடிச்சி நிறுத்தி, இப்படிலாம் இல்லை இருக்கக்கூடாது, இப்படிதான் வாழணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு செயலற்ற நிலையில இருக்கிறது. அப்படி இருந்தீர்களே ஆனால் நீங்கள் தான் கடவுள். உங்கள் ஜீவன் கடவுள் நிலையை அடைந்து விட்டார். அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. மந்திரம் தேவையில்லை, வாசியோகம் தேவையில்லை, கோயில் தேவையில்லை. நீங்க ஓடி ஓடி இங்கே அங்கே அலைய வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம். இப்படி இருந்தால் மனிதன் கடவுளாவதற்கான வழி மிகவும் எளிமையாக இருக்கும். இந்த எளிமையாக வழியை உங்களால் பின்பற்ற முடியுமா என்பதை நீங்கள் யோசித்துக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.